வணக்கம் டீம் எப்ரோ வந்திருக்கோம் ஃபோடியூசர் வந்து மைக்கிள் தரூர் ஃபேமஸ் அசோசியேட் டேரக்டர்ஸ் பரத் ஸ்ரீமி சூராஜ் தான் ஸோ டீமாக வந்து அந்த எல்லா ஊருக்கும் மதுரை கட்சி எல்லாமே போய்ட்டு கோயம்புத்தூர் வந்து படம் பார்த்துருக்கோம் எஸ்பெஷலி இந்த தேட்டர் எப்பிக் சினிமாஸில் ப்ராட்வே சினிமாஸில் இந்த எப்பிக் ஃபார்மேட்டில் ஐ திங்க் திங்க்னா கொஞ்சம் ஜபலட்சுமி வந்து இங்கே பார்த்தோம் ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக அதில் விஷுவல் அண்ட் சவுண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில் வந்து ரொம்ப நாங்கள் என்ன ஒர்க் பண்ணோமோ அதை வந்து கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு வந்து கரெக்டான ஒரு ப்ரொஜெக்ஷன்லையும் கரெக்டான டெக்னிக்கல் சவுண்டிலேயும் வந்து இந்த தேட்டரில் கொஞ்சம் எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும் ஸோ அதனால் இங்கே வந்து ஃபுல் படம் உட்காந்து பார்க்கணுன்றதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருந்து இப்போ தான் வர முடியும் வந்து இது படம் பார்க்கலாம் அண்ட் வெரி வெரி ஹாப்பி வித் த வே இது வரைக்கும் படம் வந்து மே ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆச்சு அது வந்து இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் வர ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு எல்லாருமே கலெக்ஷன் ரீதியாகவும் சரி படத்தோட வரவேற்பு எல்லாமே வந்து இந்த மொத்த டீமே வெரி வெரி ஹாப்பி சூர்யா சார்லேருந்து இந்த படத்தில் உட்காணும் ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அண்ட் இப்போயும் ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் இருக்குது அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஆடியன்ஸ் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்த ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இந்த டீம் சார் ரொம்ப நன்றிகளை தெரிஞ்சு நல்லா போய்ட்டு நல்லா போய்ட்டு எல்லாருமே ஃபேமிலி ஜென்ரலாக காலேஜ் பசங்க சின்ன பசங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு படத்தில் ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அதனால் வந்து ஓவராலாகவே வந்து படத்தை எல்லோரும் என்ஜாய்

அது வந்து இன்ட்ரோல் பாயிண்ட்டு கிளைமேக்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அந்த ஸ்டோரியோட எமோஷன் கனெக்ட் ஆகும் அது எல்லா இடங்கள்லையுமே வந்து அந்த கனெக்ட் நான் பார்த்த வரைக்கும் ஆடியன்ஸ் என்று சொல்லும்போது எல்லாருமே அந்தந்த விஷயங்களை அண்டர்லைன் பண்ணி சொல்கிறாங்க நல்லாயிருக்குன்னு அப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு ரைட்டராகவும் டிரெக்டராகவும் ஹாப்பியாக இருக்குது நம்ம எழுதி நம்ம என்ன பண்ணணும்னு நினச்சோமோ அது வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸு கனெக்ட் ஆகுது இல்லை சார் எல்லா படமும் என்னென்னா நம்ம நம்மளுக்கு இப்போ ஷூட்டிங்க நம்மளுக்கு நம்மளோட வேலை வந்து அதுதான அது வந்து ஒரு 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 வினாவும் இப்போ நம்மளுக்கு அதுவும் எஸ்பெஷலி வித் த டிஜிட்டல் ஃபார்மேட்லாம் வந்ததுக்கு அப்புறம் இத்தனை ரீடேக் வேணால் போகலாம் ஸோ நம்ம அங்கேருந்து பார்க்கும் போது ஒவ்வொரு ஆக்டர் ஈவென்ட்ஸு ஸ்மால் ஆக்டர் அதாவது ஸ்மால் ஆக்டர்லாம் ஸ்மால் ரோல் என்ற ஆக்டர் இருந்தால் கூட பெர்ஃபார்மென்ஸ் நல்லா இல்லைன்னா திரும்ப திரும்ப ஒரு ரீடேக் போய் தான் ஷூட்டிங் பண்ணுறோம் அப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் நம்மளுக்கு ஒரு டைம் எடுத்து எடிட் பண்ணி ஸோ எல்லாமே வந்து என்னன்னா வந்து ஒரு பர்ஃபெக்டாக அட்லீஸ்ட் க்ளோஸ் டு பர்ஃபெக்ட் ப்ராடக்ட் ஒன்று கொடுக்கணுன்றது ஒரு ஃபிலிம் கொடுக்கணும்னா ஸோ வந்து இப்போ பார்க்கும்போது வந்து இது நல்லா பண்ணியிருக்கலாம் மாதிரி இல்லை மீன் ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு தான் நாங்கள் தேட்டருக்கு அது எல்லா படத்துக்கும் சார் அதனால இது ஆ அது இருக்கு சார் என்ன வந்து இப்போ ஜென்ரலாக நான் பார்க்குற வரைக்கும் என்னென்னா ஃபிலிம் வந்து தேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ் வந்து ஒரு ஆடியன்ஸும் அப்படின்னு சரி அப்புறமேட்டு வந்து ஜென்வின் வந்து ரிவ்யூஸாக ஒரு ரிவ்யூவர்ஸாக ஒரு ஃபிலிம் கிரிட்டிக்ஸாக பார்க்குற முன்னு ஒரு கேட்ட கேட்டகரி இருக்காங்க அப்புறம் ஜென்ரலாக வந்து படத்தை வந்து ஜாலியாக வந்து தேட்டரில் உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸ் இருக்காங்க ஸோ அவங்க அதே நேரத்தில் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஹேட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கும் ரஜெண்டா இருக்கிறதுக்கும் ஒரு குரூப் இருக்காங்க ஆனால் இந்த எல்லா குரூப்பையும் தாண்டி தான் எல்லா படமும் வெளியில் வருது எல்லா படமும் வந்து போய் மக்களை சென்றடுத்து ஓடணும் ஸோ அது அதுவும் அது ஒரு வார் மாதிரி தான் எல்லா இது வந்து எல்லா படத்துக்குமே இருக்குது அதெல்லாம் மீறி தான் வந்து ஒரு படம் வந்து சக்ஸஸ் ஆகுது ஸோ அந்த வகையில் வந்து இந்த படத்துக்கான வரவேற்பு வி ஆர் ஹாப்பி வித் ரெஸ்பான்ஸ் அதனால் வந்து இது கண்டிப்பாக வரதான் செய்யும் இந்த மாதிரி ஒரு ஒரு டார்கெட்டட் கேம்பெயினிங் அதெல்லாம் வரதான் செய்யும் நான் பண்ணுறது கண்டிப்பாக பண்ணுவேன் வரை எனக்கு ஒருத்தவர் தோணியே அது வந்து கரெக்டாக அந்த மாதிரி ஒன்று மிஸ்ஸாக இருந்துச்சு சோரிய கிரியேட்டாக நீங்கள் சூரிய சூரிய அவர் மொத்தமாக ஸ்கிரிப்ட் கொடுத்தேன் சார் மொத்தமாக ஸ்கிரிப்ட் வந்து அவர் படிச்சுட்டே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஓவராலாக அதில் வந்து சொல்லப்பட சொல்ல வந்த அந்த ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல அது ஒரு ஒரு லவ்வோட கோரும் ஒரு லாஃப்டரை பற்றின ஒரு டீப்பர் ஒரு அனலிசஸ் இந்த வாரப்பத்திர விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஓரளவாக கதை பிடிச்சிருந்துச்சு அதெல்லாம் வேறு ப்ளஸ் அவர் பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஸ்கோப் நிறையா இருந்துச்சு என்ன சார் புரியல தெரியல சார் அது வந்து என்னன்னா அதுவுமே ரொம்ப ஸ்டாண்டர்டா வந்துருச்சு இல்லை அது அதான் அது வந்து ஒவ்வொருத்தரோட படம் பார்க்கும்போது இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு பார்த்ததுலேயே ரொம்ப மிக்சரா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு செகண்ட் ஆஃப் சில பேர் ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் கதையாக உள்ள போகிறோம் ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து மோர் ஆஃப் என்டர்டெய்னிங் எலமெண்ட்ஸு ஒரு ஹீரோட இன்ட்ரோடக்ஷன் வருது ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வருது அதில் ஒரு மாசு எலமெண்ட் இருக்கும் அதெல்லாம் பண்ணிட்டு வந்து ஒரு ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு மேஜர் பிளாட் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகுது ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப க்ளீனாக பார்க்குற யாருமே அது நான் என்ன சொல்லலை அப்படி ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபி கம்பரிட்டிவாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் இப்போ சாங்கோ ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் லக்ஷ்மி நிறைய சாங் இருக்கு நிறைய ஆக்ஷன் இருக்கு அந்த மாதிரி ஸோ இது வரும்போது மேபி அப்படி சொல்லலாம் பட் ஆனால் அது அது ஆக்சுவலி தான் அதுவுமே பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப டெம்ப்ளேட்டாக தான் மாறிடுச்சு ஐ திங்க் படம் ரிலீஸ் ஆகும் படத்துக்கு அதான் சொல்கிறாங்க செகண்ட் ஆஃப் லேக் செகண்ட் ஆஃப் லேக் அது அதுவுமே ஒரு காமன் இதாக தான் ஆயிடுச்சு அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் பெரிய நன்றி இன்னைக்கு நான் பதிமூணு வருஷம் டஸ் பண்ணுறேன் பெரிய ஸ்கிரீன் வந்து கலகலந்து தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் இன்றைக்கு ரெட்ரோ படம் எல்லாரோடையும் இன்றைக்கி பார்க்குறது ரொம்ப சந்தோஷம் தேங்க்ஸ் தேங்க்ஸ் டூ கார்த்தி சுப்ரல் சூரியா சார் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்ம் அவர் எப்பயுமே சூப்பர் பர்ஃபார் எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ஃபேனாக நான் சொல்கிறேன் ரெட்ரோ மறுபடியும் இன்னும் நிறைய வாட்டி தேட்டரில் உங்களுக்கு எல்லோரோடையும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன் தேட்டர் இன்னும் ரெண்டாவது வாரம் பல வாரம் எங்கள் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ அடிடிடிடி சார் அந்த இப்போ இப்போ இந்த படத்தை வந்து தியேட்டர்ல பார்த்து இந்த படத்தோட ட்ரிப் வந்து டீமா வந்து ஜாய் பண்ண வந்திருக்கோம் லாஸ்ட்ல அது ஒரு மாத்த ஒரு ராணுவ ஒரு இந்த மாதிரியான ஒரு ஒரு வந்து எனக்கு நான் எனக்கு

நல்லா <laughs> இருக்கு uh,

未 marriages we're learning our <laughs> இதில் வந்து லொக்கேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த போய் ஷூட் பண்ணுவோம் அந்த அதில் நிறைய காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு பட் ஆனால் ஸ்டில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொடக்ஷன் டீமு எக்ஸிக்யூஷன் டீம் எல்லாமே இருந்ததுனால வந்து அதை எல்லாமே ஹேண்டில் பண்ணி கொண்டு போய் பண்ணணுன்ருச்சு அப்புறம் ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஹார்ட் ஒரு ரொம்ப ஒரு ஆத்தெண்டிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்டன்ட்ஸ் மாதிரி பண்ணணுன்ற மாதிரி இருந்தால்தான் ஹெச்ஆன்னு சொல்லிட்டு ஒரு டாய்லாண்டில் இருந்து ஒரு மாஸ்டர் இதுக்காக வர ஸோ ஸ்டன்ட்லாம் எனக்கு ரொம்ப பெரிய லேர்னிங்காக இருந்துச்சு அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் புதுசா இருந்துச்சு நான் பண்ண பண்ண இந்த படத்தில் நிறைய இலமெண்ட் அதான் சொன்னேண்ணா சார் அவர் கதை ஓகே சொன்னா பண்ணுவேன் சூப்பராக பண்றாங்க நிறைய பண்றாங்க நம்மள வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போய் பிரமிக்க வைக்கிற மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்றாங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க ஆனால் அது என்னன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே அது தெரியறது இல்லை ஃபெஸ்டிவல் போவோம் ஃபெஸ்டிவல் அவார்ட் வேணும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அது தேட்டர்லேயோ அதை வந்து ஒரு நெட்ஃபிளிக்ஸ்லேயோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லை அது வந்துச்சுன்னா அந்த அதெல்லாம் நம்மளுமே பார்த்து நம்மளும் நம்மளுமே பெருமையாக சொல்லிக்கலாம் ஃபிலிம் மாதிரி நம்மளும் படம் பண்ணிட்டு படம் இப்போ எப்படி இருக்குன்னா அது வந்து ஃபெஸ்டிவல் போயிட்டு அதுக்கப்புறம் புரியல அதான் அதான் இன்ஃபர்மேஷன் நிறைய அங்கே இருக்கு சில இது கொஞ்சம் சேவ் பண்ணிருக்கோம் இப்போ வந்து நம்ம அந்த கோவா ஃபில் ஃபெஸ்டிவல்லாம் வந்து அதுக்குனே தனியாக லேப் இருக்கு நீங்க வந்து ஸ்ட்ரிக்டாவே பிச் பண்ணி அதுலேருந்து நீங்கள் நீங்க வந்து ஃபண்டிங் வாங்கலாம் அதெல்லாம் இருக்கு ஸோ அது நிறைய பேர் வந்து அதை அப்ரோச் பண்ணி எடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க இதுல இருக்கு சார் நம்ம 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 வந்து அப்படிதான் வளர்ந்துருக்கோம் இன்னும் வருஷமாவது நம்ம கேட்டு படம் அது நடுவில் இந்த கொரோனா அந்த மாதிரி டைம்ல இருந்தப்போ எல்லாருமே கொஞ்சம் திரும்ப கேட்டுருக்கிறது கொஞ்சம் யோசிச்சாங்க ஆனா இப்போ வந்து ஐ திங்க் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து எல்லாருமே வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்கறது தான் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன் அதே நேரத்தில் ஒரு பெரிய ஸ்டார் படம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தேட்டரில் பார்க்கணும் ரொம்ப இண்டிபெண்ட் ஃபில்மு அதெல்லாம் வந்து அதுலேயுமே வந்து தேட்டரில் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப இல்லை ஒன்றும் எதுவுமே